அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின் இலா யௌமித்தீன். அன்புமிக்க இஸ்லாமிய நல்லுள்ளங்களே, குர்ஆன் எதற்காக என்ற கேள்வியிற்கு பதிலாக சில வரிகள். முதலாவதாக, உலகளாவிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை, ஒரு ஃபேக்டை உங்களுக்கு முன்னால் சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த உலகத்தில் குர்ஆன் தான் அதிகமாக ஓதப்படக்கூடிய ஒரு புத்தகமாகவும் இருக்கின்றது. அதே போன்று இந்த உலகத்தில் குர்ஆன் தான் அதிகமான மக்களிடத்தில் அர்த்தம் அறியாமல் ஓதப்படக்கூடிய ஒரு புத்தகமாகவும் இருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. ஏன் இவ்வாறு ஒரு நிலையை இன்றைய மக்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், மன் கரஅ ஹர்ஃப மினல் குர்ஆன் ஃபலஹு ஹசனா. யார் குர்ஆனில் ஒரு வார்த்தையை படிக்கின்றாரோ அவருக்கு நன்மை இருக்கின்றது. அல் ஹசனத்து பி அஷரி அம்சாலிஹா, அந்த ஒரு நன்மை என்பது 10 நன்மையை பெற்றுத்தரும் என்பதாகவும், ல அகூல் அலம் ஹர்ஃபுன், நான் அலம் அலிஃப்லாம் மீம் அந்த மூன்று வார்த்தைகளை ஹர்ஃப் என்பதாக சொல்லவில்லை. வலாக்கின் அலிஃப் ஹர்ஃபுன் லாம் ஹர்ஃபுன் மீம் ஹர்ஃபுன் என்பதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை வைத்துவிட்டு பல மக்கள் குர்ஆனை ஓதினால் போதும் ஓதினால் போதும் என்பதாக ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் குர்ஆனுடைய நோக்கத்தை குறித்து அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். அதில் ஒன்றாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, உங்களுடைய இதயங்கள் பூட்டு போடப்பட்டிருக்கின்றதா என்பதாக அல்லாஹு தஆலா கேட்கின்றான். இந்த கேள்வியை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹு தஆலா நீங்கள் குர்ஆனை ஓதுகின்றீர்களா என்பதாக கேட்கவில்லை. அல்லாஹு தஆலா நீங்கள் குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்பதாக ஒரு கேள்வியை நம்ம இடத்தில் வைக்கின்றான். ஆனால் இன்றைய கால மக்கள் அந்த முதல் ஹதீஸை வைத்துவிட்டு குர்ஆனை ஓதினால் போதும் என்று தன்னுடைய தரத்தை முதல் தரத்திலேயே வைத்திருக்கின்றார்கள். குர்ஆனை ஓதுவது என்பது முதல் படி. அடுத்தது நாம் குர்ஆனை ஓதியதற்கு பிறகு அல்லாஹ் நமக்கு என்ன செய்தியை சொல்லி காட்டுகின்றான்? ஏனென்றால் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டும்போது குர்ஆன் என்பது ஹுதல்லில் முத்தகீன், இரையச்சமுடையவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அனுப்பப்பட்டிருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டவில்லையா? ஆக இந்த நேர்வழியை நாம் பெற வேண்டும் என்றால் அந்த குர்ஆனை நாம் ஓதினால் பத்தாது, நாம் அதை சிந்திக்க வேண்டும், அதோடைய பொருளை நாம் அறிய வேண்டும். இதுதான் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த ரமலான் மாதமும் அதைத்தான் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றது.
அதிகமானவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை நான் ஹத்தம் முடிக்க வேண்டும், குர்ஆனை ஓதி முடிக்க வேண்டும், ஓதி முடிக்க வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு குர்ஆனை ஓதுவதை நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும். ஆனால் இந்த குர்ஆனை ஓதுவதற்கான மாதமாக ரமலான் இல்லை. அந்த குர்ஆனை நாம் விளங்கி நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய மாதமாகத்தான் ரமலான் இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அதனால்தான் அல்லாஹு தாலா ரமலானுடைய நோக்கத்தை குறித்து சொல்லி காட்டும் போது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக திகழக்கூடும் என்பதாக சொல்லி காட்டினான். நாம் இந்த முறையில் இந்த ரமலானை நாம் கழித்தோம் என்று சொன்னால் நாமும் அல்லாஹு சொல்லி காட்டக்கூடிய அந்த இரையச்சமுடையவர்களாக ஆகுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக அல்லாஹு தாலா நமக்கு இந்த ரமலானை ஆக்கி தர வேண்டும் என்ற உயர்ந்த பிரார்த்தனையுடன் இந்த அளவில் என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.